ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பெட்ரோல் டீசல் மாற்றி மாற்றி ஊற்றுறதுனால வர பிரச்சனைகளை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது டீசல் காரில் மாற்றி பெட்ரோலை ஊற்றுறதும், அதே மாதிரி வந்து பெட்ரோல் காரில் டீசலை ஊற்றுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது போக வந்து அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது யூஸ் ஆகலாம். இப்போ எங்கள் கேரேஜ் பக்கத்துலேயும் 2-3 பெட்ரோல் பங்க் இருக்குது. இங்கேயும் இந்த பிரச்சனை வந்து நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது புதுசாக வேலைக்கு சேர்றவங்க மேலேயும் நிறையா தப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஃபியூல் டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டேங்கில் நீங்கள் பெட்ரோல் இல்லை வந்து டீசல் ஏதாவது வந்து மென்ஷன் பண்ணணும். இப்போ வந்து ரெண்டு கார்லேயும் எந்த காரில் பாதிப்பு அதிகம்னு பார்த்தோம்னா, அந்த டீசல் காரில் வந்து பாதிப்பு வந்து அதிகம். ஏன் அப்படின்னா வந்து டீசல் வந்து ரொம்ப ஹை கம்ப்ரஷன் இன்ஜின், அதனால் வந்து இன்ஜின் வந்து பிரச்சனையாக இருக்குது, நிறையா வாய்ப்புகள் இருக்குது. டீசல் காரில் பெட்ரோல் அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பெட்ரோல் ஃபயர் ஆகும்போது அதிகப்படியான ஃபயரிங் வந்து உள்ளே நடக்கும். உள்ளே வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து பிஸ்டன் உடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, மெல்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இன்ஜினோட வைப்ரேஷன் கூடி கிராங்க் சாஃப்டே உடையும். அந்த அளவுக்கு வந்து இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து நல்லா கவனித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு டீசலோ இல்லை பெட்ரோலோ ஊற்றும் போது அதை வந்து நீங்கள் தான் வந்து இறங்கி போய் கொஞ்சம் செக் பண்ணி போடணும். ஏன்னா புதுசாக நிறையா பேர் வேலைக்கு சேர்றதுனால தெரியாதனால எல்லா கார்லேயும் டீசல் வருது பெட்ரோல் வருதுனால அவங்க கன்ஃபியூஷனில் வந்து போட்டுறாங்க. அதை நீங்கள் கவனித்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பெட்ரோல் காரில் வந்து டீசல் போட்டால் கூட உங்களுக்கு இன்ஜின் சைடில் எந்த வகையான பாதிப்பு கிடையாது. இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகாது. அது போக வந்து ஒயிட் ஸ்மோக் வந்து அதிகமாக தள்ளணும். அது கூட கொஞ்சம் தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா கூட அதை சரி பண்ணிடலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணிட்டா பக்காவாக சரியாயிரும். ஆனால் டீசல் காரில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் ரன் பண்ணி கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டீங்கனாலே உங்களுக்கு அதிகமான பெட்ரோல் இருக்குது டீசலை விட அப்படின்னா கம்பல்சரி வந்து இன்ஜின் ஃபால்ட் ஆயிரும். இது 100க்கு 100 வந்து நடந்த நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் கனெக்டராடு கேம் சாஃப்ட் இந்த மாதிரி உடையிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஒரு டீசல் காரில் வந்து ஒரு 2 லிட்டர் இல்லை 3 லிட்டர் தெரியாமல் போட்டுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா டீசல் வந்து டேங்க் ஃபுல் பண்ணிடணும். சின்ன காராக இருந்தாலும் சரி, பெரிய எக்ஸ்யூவியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. டேங்க் வந்து ஃபுல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட எஃபெக்ட் வந்து குறைஞ்சிரும். அதனால் எந்த வகையான கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வந்தது கிடையாது, எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒரு 3 லிட்டருக்கு மேலே ஒரு 5 லிட்டருக்கு மேலே போயிருச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணணும். நீங்கள் ஒரு சில காரில் வந்து நிப்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க டேங்கில், அதை கழட்டி க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வர மேக்ஸிமம் காரில் வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து கொடுக்கறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் டேங்கை வந்து ரிமூவ் பண்ணி இறக்கி அதில் இருக்கிற எல்லா ஃபியூலையும் எடுக்கணும். அந்த ஃபியூல் வந்து ரீயூஸ் பண்ண முடியாது, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு பதில் திரும்பி வேறு ஃபியூல் தான் போடணும். அது போக வந்து உங்களுக்கு ஃபியூல் லைன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக டீசல் விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து அவுட் சைடு வருது பார்த்தீங்களா, அந்த டியூப்பை கலட்டி லைனில் இருக்கிறது ஃபியூல் ஃபில்டர் இருக்கிறது எல்லாமே வந்து இக்னிஷன் போட்டு அது வழியாக புது டீசல் வர வரைக்கும் எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக மாட்டினா தான் உங்களுக்கு டீசல் காரில் எந்த வகையான தொந்தரவுகள் வராது. இந்த மாதிரி வந்து டீசலுக்கு பதில் வந்து பெட்ரோலை ஊற்றும் போது இன்ஜெக்டர்லேயும் பிரச்சனை வரும், இன்ஜினுக்குள்ளேயும் பிரச்சனை வரும், இன்ஜெக்டரும் நிறையா கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டீசல் காரை பொறுத்த வரைக்கும் இதுதான். இந்த பெட்ரோல் காரில் வந்து உங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி ஒயிட் ஸ்மோக்கு இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வரும். இதுக்கு என்ன செய்யணும்னா இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் ரன் பண்ணிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பிளக் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுலேயும் ஃபியூல் எல்லாமே வந்து கிளியர் பண்ணணும். இதுலேயும் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் போனாலும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. இதுலேயும் ஃபுல்லாக வந்து பெட்ரோலை வந்து ஃபுல் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெட்ரோல் கார்லேயும் உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகளும் வராது. இந்த மாதிரிக்கும் எந்த வகையான கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது. அப்படியே வந்தாலும் ஸ்பார்க் ப்ளக் கம்ப்ளைண்ட் தான் வரும். ஸ்பார்க் ப்ளக் க்ளீன் பண்ணி போட்டால் சரியாயிரும். இல்லை அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் உங்களுக்கு சரியாயிரும். எந்த கார் வச்சிருந்தாலும் என்ன ஃபியூலோ அந்த ஃபியூல் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து நீங்கள் கரெக்டாக போடுறாங்களான்னு செக் பண்ணிக்கிறது 1க்கு 2 தடவை ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நிறையா பேர் வந்து நம்மகிட்ட கேட்டுருந்தாங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்ட்டு நிறையா என்கொயரி வரும். இந்த மாதிரி கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மாற்றி ஊற்றிட்டாங்க என்ன செய்யறது அப்படின்ட்டு. நம்ம வந்து அளவு தான் ஃபஸ்ட்டு வந்து கேட்போம். அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த வண்டிக்கு என்ன ஃபியூலோ அந்த ஃபியூல் வந்து ஃபுல் பண்ணிடுங்க, அதனால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதனால் வந்து இன்ஜினுக்குள்ளே எந்த வகையான பாதிப்புகளும் வராது. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரே காரணத்துக்கான வீடியோ பண்ணது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து யூஸ் ஆகலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, பாய்.